ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பாவுக்கு ஒன்றுனா மட்டும் நம்ம ஹீரோயின் இறங்கி பண்ண மாட்டாங்க. விஜய்க்கு ஒன்றுனாலும் என்ன வேணால் செய்ய நம்ம ஹீரோயின் தயங்க மாட்டாங்க அப்படின்றது விஜய்க்கு இது மூலிமா கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்கிட்ட வந்து நம்ம வெண்பா பாப்பா அவுட்டிங் போகணுன்னு கேட்டாங்க. சம்மதம் மட்டும் சொல்லாமல் நம்ம ஹீரோயினையும் கூப்பிட்ருக்காரு, சும்மா அவுட்டிங் போயிட்டு வரலான்னு. அது ஹீரோயினுக்கு மட்டும் ஷாக் இல்லைங்க, நமக்கும் ஷாக்கு தான், என்ன விஜய் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு. ஸோ இன்னொரு சைடு நம்ம மோட்டிவேஷ்னல் அன்னபூரணி வந்து நம்ம ஹீரோயினை மனசில் ரொம்ப வந்து நல்ல விஷயங்களை விதைக்கிறாங்க. இங்கே பாரு, வெண்பா பாப்பாவும் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பாப்பாவை நான் இவங்க பேசுகிற ஏச்சல் பேச்சு இதெல்லாம் பெருசாக மனசில் போட்டு எடுத்துக்காத, நீ எதுக்காக நினைக்கிறியோ அதை நோக்கி போயிட்டே இரு அப்படின்னு அவங்க சொல்கிற விதெல்லாம் சூப்பர் தாங்க சொல்லணும். ஏன்னா ராஜேஸ்வரி அந்த அளவுக்கு வந்து வச்சு செஞ்சதுக்கு திருப்பி அவங்க நம்ம ஹீரோயினை கதற அடிக்க வார்த்தையை விடாமல் விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ விஜய் அந்த இடத்துல கண்டிப்பாக எதுவுமே பேசியிருக்க மாட்டார். அதனால தான் மனசு நொந்திருக்காங்க. ஸோ நம்ம அன்னபூர்ணி நம்ம ஹீரோயினை கூல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ புது பிரச்சனை விஜய் கொண்டு வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார், அவங்க அக்கா வந்திருக்காங்க, அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ போலீஸ் வந்து, சார் நீங்கள்லாம் பேசாதீங்க சார், ஒரு பையனை மேலே காரை ஏற்றிட்டு நீங்கள்லாம் உயிர் அப்படின்ற விஷயத்தெல்லாம் உயிருக்கு பாவம் பார்க்குறது இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க சார், பெரிய இடம்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. நியாயமான விஷயம் தானே, நிறைய சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு போலீஸ்காரங்க எப்பயுமே அப்படி தான் நடந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை உண்மை ஆதாரம் அதுதான். ஸோ ஒரு கேரக்டரை வைத்து அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ இந்த நிலையில் என்ன பண்ணலாம், இப்படி மாட்டியிருக்கான், வேறு வழியே கிடையாது, நீங்கள் வந்து நான் இப்போ கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண தான் போகிறேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ முடி பண்ணிக்கோங்க, நீங்கள் பெரிய இடம் தானே அப்படின்ற நிலையில் வந்து போலீஸ் பேசுகிறாங்க. ஸோ விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாத நிலையில் நம்ம ஹீரோயின், சார் அதெல்லாம் வேணாம் சார், அவங்கள்ட்ட நம்ம பார்த்து பேசி காம்ப்ரமைஸாக பேசலாம் சார், அவங்க காலில் கூட நான் விழுவ தயார், இதெல்லாம் பண்ண வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, முதல்ல நீ யார் அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் தயக்கத்தோட பதில் சொல்லி தாங்க ஆகணும், ஏன்னா அவங்க விஜயோட ஒய்ஃப் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதனால ஏம்மா அப்படியெல்லாம் நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க அப்படின்லாம் பண்ண முடியாது அப்படின்வாங்க. ஸோ ஹீரோயின் கண்டிப்பாக அவங்கள்ட்ட பேசி ஒரு புரிய வச்சு அன்பால் எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்ற நிலையில் இந்த விஷயத்துலேருந்து விஜய் வந்து விஜயை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஹீரோயின் பயன்படுத்துகிற விதத்தில் அவர் வெளியே வராரா, இல்லை ராஜேஸ்வரி தன்னோட அதிகார பலத்தில் தம்பியை வெளியே கொண்டு வராரா அப்படின்ற நிலையை இருக்கிறப்ப நம்ம விஜய்க்கு இது மூலியமாக நம்ம ஹீரோயின் எந்த அளவுக்கு இறங்கி பண்ணுறா அப்படின்ற விஷயம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.